வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கண்டன ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு இன்றைக்கு சட்டம் ஒழுங்கை கெடுக்கிற வகையிலே பல்வேறு நகர்ப்புறமும் சரி கிராமப்புறங்களும் சரி உயிர்களை எடுக்கிற ஒரு மோசமான சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு ஸ்டாலினுடைய அரசு நிர்வாகம் சீர்கெட்டு போய் கிடப்பதால், காவல்துறையை முறையாக நிர்வகிக்காத காரணத்தால், காவல்துறையின் பணியிடங்களை முறையாக நிரப்பப்படாத காரணத்தால் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இதனை போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றன. குறிப்பாக இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் அதிகமான வன்முறை நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அதுவும் நாட்டாகுடி கிராமத்திலே நடைபெற்றிருக்கிற நிகழ்ச்சிகள், மூன்று கொலைகள் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியின் காரணமாக பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை தேடி போக வேண்டிய ஒரு அவல நிலைமை இன்றைக்கு வந்திருக்கிறது. பல நேரங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம், பல்வேறு சம்பவங்களில் ஊர்கள் காணாமல் போயிருப்பதை நாம் உணர்கிறோம். நிலச்சரிவால் காணாமல் போயிருந்து உணர்கிறோம். பல்வேறு கடல் அலைகளால், கடல் சீற்றத்தால் ஊர்கள் காணாமல் போயிருக்கிறத வரலாறு சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் நாட்டா நாட்டாகுடி கிராமம் ஸ்டாலினுடைய மோசமான ஆட்சி நிர்வாகத்தின் காரணமாக ஒரு ஊரே அழிந்து கொண்டிருக்கிறது. உலக வரைபடத்திலே நாட்டாகுடி இடம்பெறாமல் போய்விடுமோ என்ற அச்ச உணர்வு எங்கள் சிவகங்கை மாவட்ட மக்களுக்கு குறிப்பாக வருகிறது. அந்த அளவுக்கு இந்த நாட்டாகுடி என்ற பெயரே இல்லாமல் போய்விட்டால் அதன் வரலாறு மறைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். விவசாயிகளும் பல்வேறு தரப்பட்ட சமுதாய மக்களும் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய கிராமத்தில் இப்படி ஒரு சட்டம் ஒழுங்கு கெடுக்கிற சூழ்நிலை உருவாவதற்கு முழு காரணம் காவல்துறையும் அரசாங்கத்தின் நிர்வாகமும் மட்டுமே என்பதை உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் எங்கள் அருமையண்ணன் மாண்பு அருமையண்ணன் எடப்பாடியாருடைய அறிவுறுத்தலின் பேரில் இன்றைக்கு அவர்களை இந்த அரசை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையிலே இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை போற்றுதலுக்குரிய அருமைச்சோதரர் ஏ கே சீனிவாசன், மாவட்ட கழக செயலாளர் அருமைச்சோதரர் செந்திநாதன் அவர்கள் முன்னிலையில், பெரிய அவருடைய அனைத்து நிர்வாகிகளின் முன்னிலையில் மிகச்சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. நாங்கள் கொடுத்த குரல் இந்த அரசுக்கு கேட்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அப்படி இல்லை எனில் இருபது இருபத்தி ஆறாம் ஆண்டு எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற எங்கள் நாயகர், குடிமராமத்து நாயகன், விவசாயிகளின் மக்கள், ஏழைகளின் தலைவர் அருமையான எடப்பாடியார் ஆட்சி தலைமையிலே ஆட்சி அமைந்தவுடன் கண்டிப்பாக இந்த நாட்டாகுடி மக்களுக்கு ஒரு புது உணவு உணவு உணர்வு ஏற்படும், புது வரலாறு ஏற்படும், புது வாழ்வு ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் மத்தியிலே சொல்லி,
வந்து ரொம்ப கடுமையான வார்த்தையில வந்து உச்சரிச்சிருக்காரு. அதை பத்தி உங்க
எங்கள் வாழ்ந்து வருகிற எங்கள் பொதுச் செயலாளரை, கழக புற கழகத்தின் பொதுச் செயலாளரை, முன்னாள் முதலமைச்சரை, எதிர்கால முதலமைச்சரை பல பேர் விமர்சிக்கிறார்கள். எத்தனை பேர் விமர்சித்தாலும் ஒரு கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, அமைச்சராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து பல்வேறு பணியை செய்கிற எங்களுடைய முதலமைச்சர் யார் விமர்சித்தாலும் மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இல்லை என்பதை இன்றைக்கு அண்ணனுக்கு கூடுகிற பொதுச்செயலாளர் கூடுகிற கூட்டமும் அவர்கள் திரும்பி பேசுகிற வார்த்தைகளுமே எங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம். அதுவே எங்களுக்கு போதும்.
அதிமுக வந்து இப்ப ஒரு முக்கியமான எல்லாம் திமுக போறாங்க, அதை பத்தி உங்களோட இது கருத்து என்ன?
இல்லை, அதிமுக என்பது கடல் அலை போன்றது. இதுல வந்து சில யாரு போறாங்க யாரு வரலன்னு பிரச்சனை இல்லை. இது கொள்கை ரீதியாக அருமையான எடப்பாடியார் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற மாபெரும் இயக்கம். இதுல யார் போனாங்க வர்றாங்கன்றதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் கொள்கை தான் முக்கியம், எம்ஜிஆர் தான் முக்கியம், அம்மா தான் முக்கியம், எடப்பாடியார் தான் முக்கியம்.